ஓம் நம சிவய. ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஏழாம் திருமுறை திரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய தேவாரப் பதிகம். திரு பழமண்டி படிக்கரை. திருச்சிற்றம்பலம். முன்னவன் எங்கள் பிரான் முதல் காண்பரிதாய பிரான் சென்னியில் எங்கள் பிரான் திருநீலமிடற்றெம்பிரான் மன்னிய எங்கள் பிரான் மறை நான்கும் கல்லால் நிழல் கீழ் பன்னிய எங்கள் பிரான் பழமண்டி படிக்கரையே. அண்ட கபாலம் சென்னி அடிமேல் அலர் இட்டு நல்ல தொண்டங்கடி பரவி தொழுதேத்தி நின்றாடும் இடம் வெண்திங்கள் வெண்மழுவன் விரையார்கதில் மூவிளைய பண்டங்கள் மேய இடம் பழமண்டி படிக்கரையே. ஆடுமின் அன்புடையீர் அடி காட்பட்ட தூளி கொண்டு சூடுமின் தொண்டர் உள்ளீர் உமரோடமர் சூழ வந்து வாடும் இவ்வாழ்க்கை தன்னை வருந்தாமல் திருந்த சென்று பாடுமின் பத்தர் உள்ளீர் பழமண்டி படிக்கரையே. அடுதலையே புரிந்தான் அவை அந்தர மூயையிலும் கெடுதலையே புரிந்தான் கிளறும் சிலை நாணியில் கோள் நடுதலையே புரிந்தான் நரி கான்றிட்ட எச்சில் வெள்ளை படுதலையே புரிந்தான் பழமண்டி படிக்கரையே. உங்கைகளால் கூப்பி உகந்தேத்தி தொழுமின் தொண்டீர் மங்கை ஓர் கூருடையான் வானோர் முதலாய பிரான் அங்கையில் வெண்மழுவன் அளையார்கதில் மூவிளைய பங்கைய பாதன் இடம் பழமண்டி படிக்கரையே. செடிபட தீ விளைத்தான் சிலையார் மதில் செம்புணம் சேர் கொடிபடு மூறி வெள்ளை எருதேற்றையும் ஏறக் கொண்டான் கடியவன் காலந்தன்னை கருத்தான் களல் செம்பவள படியவன் பாசுபதன் பழமண்டி படிக்கரையே. கடுத்தவன் தேர் கொண்டு ஓடி கையிலாய நல் மாமலையை எடுத்தவன் ஈரைந்து வாய் அற கண்முடி பத்தளர விடுத்தவன் கை நரம்பால் வேத கீதங்கள் பாடல் உற படுத்தவன் பாழ்வெண் நீற்றன் பழமண்டி படிக்கரையே.
திரிவனமும் மதிலும் எரித்தான் இமையோர் பெருமான் அரியவன் அட்ட புட்பம் அவை கொண்டடி போற்றி நல்ல கரியவன் நான் மோகனும் அடியும் முடி காண்பரிய பரியவன் பாசுபதன் பழமண்டி படிக்கரையே. வெற்றரை கற்றமனும் விரையாது விண்டாளம் முன்னும் துற்றரை துற்றரு பான் துண்ண ஆடை தொழிலுடையீர் பெற்றரை பித்தர் என்று கருதேன் மின் படிக்கரையுள் பற்றரை பற்றி நின்று பழி பாவங்கள் தீர்மின்களே. பல்லுயிர் வாழும் தென்னீர் பழமண்டி படிக்கரையை அள்ளி அந்தாமரைத்தார் ஆரூரன் உரைத்த தமிழ் சொல்லுதல் கேட்டல் வல்லார் அவர்க்கும் தமர்க்கும் கிளைக்கும் எல்லியும் நண்பகலும் இட கூறுதல் இல்லை அன்றே. திருச்சிற்றம்பலம்.